உலகத்துல எல்லாரும் பெருசு பெருசு எதுன்னு கேட்டா இந்த பிரபஞ்சம் தான் பெருசு என்கிறார்கள். அடியேனும் ஏற்கிறேன். சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த என்னும்படி எல்லா திசைகளிலும் பெருத்து இருக்கக்கூடிய, அழிவே இல்லாத வடிவம் மட்டும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும் பாழ் பெரிய மூல பிரகிருதி இருக்கே, அதுக்குள்ளேயும் நீ தான் ஆத்மாவா இருக்க. ஆனா அந்த மூல பிரகிருதியை விட பெருசு ஒண்ணு இருக்குன்னார். எது பெருசுன்னா ஜீவாத்மா. ஜீவாத்மா ஞானமே வடிவெடுத்தவர். மூல பிரகிருதிக்கு அறிவு கிடையாது. உள்ளிருக்கும் ஜீவாத்மா அணுமாத்திரமான ஜீவாத்மாக்களாக இருக்கலாம். பல பல ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள், ஒத்தத்தரம் அட்டாமிக் தான். ஆனா ஆத்மாவின் ஞானம்ங்கிறது விரிவடைந்தால், இப்ப நமக்கு கர்மா, நம்முடைய அறியாமை, ஞானம் சுருங்கி கிடக்கு. ஆனா பொட்டன்ஷியலி ஒரு ஜீவாத்மாவின் ஞானம் விரிவடைந்தால் மொத்த பிரபஞ்சத்தின் அளவு எவ்வளவோ அதை விட பெருசா ஞானம் விரிவடையும். அப்போ மூல பிரகிருதி பெருசு, உலகம் பெருசு, பிரபஞ்சம் பெருசுன்னா பிரபஞ்சத்தை விட உள்ளிருக்கக்கூடிய ஜீவாத்மாங்கிறது பெருசு. அப்ப அச்சேதனத்தை விட சேத்தனம் பெருசு. இந்த வெளியே காணக்கூடிய விஞ்ஞான உலகத்தை விட மெய்ஞானத்தால் காணக்கூடிய ஜீவாத்மா பெருசு. அதைத்தான் பாட்டின் ரெண்டாவது அடியில் சூழ்ந்து அதனில் பெரிய பரணன் மலர் சோதியோன்னார். அதனில் பெரியனா அதுங்கிறது எது? மூல பிரகிருதி. அதனில் பெரியனா அதை விட பெரிதாக இருக்கக்கூடியது எதுனா ஜீவாத்மா. அது எப்படி இருக்கான்? சூழ்ந்து. சூழ்ந்துன்னா ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? சூழ்ந்துன்னா இந்த இடத்துல உள்ளே நிறைந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். அதாவது ஜடப்பொருள், மூல பிரகிருதியிலிருந்து வந்த எந்த ஜடப்பொருளை பார்த்தாலும் சூழ்ந்துன்னா உள்ளிருப்பதுன்னு அர்த்தம். அந்த ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் பார்க்கிறோம் ஜீவாத்மாக்கள் இருக்கு. போன எபிசோட்லயே பார்த்தோம் இல்லையா, சேர், டேபிள், மைக்கு எல்லாத்துக்குள்ளேயும் ஜீவாத்மா உண்டு. ஆனா இந்த ஜடப்பொருள் சேர் டேபிள்ல இருக்கிற ஜீவாத்மாவுக்கு ஞானம்ங்கிறது நியர் ஜீரோவா சுருங்கி இருக்கு. பின்னாடி எப்போ அதுக்கு என்ன ஜென்மம் கொடுக்கணுங்கிறதுக்கு பகவான் ஒரு கணக்கு வச்சிருப்பான். மனித உடம்புல இருக்குன்னா கொஞ்சம் ஞானம் விரிவடைஞ்சிருக்கு. மிருக வடிவம் பறவை வடிவம்னா அதற்கேற்றபடி அந்த ஜீவாத்மாவுக்கு ஞான விரிவுங்கிறது இருக்கும். ஆக மொத்தம் சூழ்ந்து ஒவ்வொரு ஜடப்பொருளுக்குள்ளும், சரீரமெல்லாம் மூல பிரகிருத்திலேருந்து வந்த ஜடப்பொருள், அதுக்குள்ளே சூழ்ந்து உள்ளிருக்கக்கூடிய அதனில் பெரிய இந்த ஜடப்பொருளான மூல பிரகிருதியை விட பெரிதாக இருக்கக்கூடிய பர, பரனா மேம்பட்டன்னு அர்த்தம். இந்த பெரிது மேம்பட்டதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அதனில் பெரியங்கும் போது ஞானம் ரொம்ப பெருசா விரிவடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். பரனா உயர்ந்து மேம்பட்டதாக இருக்குன்னு அர்த்தம். என்னத்த இருந்தாலும் அறிவில்லாத ஜடப்பொருளை விட அறிவுள்ள ஜீவாத்மாங்கிறது மேம்பட்ட தத்துவம் தானே. சைஸ்ல பெருசா இருக்கணும் தேவையில்லை மேம்பட்டவர்ங்கிறவர். அப்போ ஜீவாத்மா எப்படின்னா பெரிய அளவிலும் பெருசா இருக்கு, ஏன்னா ஞானம் எங்கும் விரிவடைந்து விடும். பரனா மேம்பட்டதாக உயர்ந்ததாகவும் இருக்கிறது. நன்மலர் சோதியோ, ஏன் அந்த ஆத்மாவுக்கு அந்த ஏற்றம், ஏன் அதை பெருசுன்னு சொல்றோம்னா, நன்மலர்னா நன்கு மலர்ந்த, ஜோதினா ஞான ஜோதி, அறிவொளின்னு அர்த்தம்.